ஒரு ஹிந்து கீதை தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு முஸ்லிம் குரான் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒரு கிறிஸ்டியன் பைபிள் தெரிஞ்சிருக்கானோ இல்லையோ, ஒவ்வொரு இந்திய குடிமகனும் இந்திய அடிப்படை சட்டம் தெரிஞ்சிருக்கணும்.
வணக்கம். சென்னை உரிமை வழக்கு ரமேஷ் பேசுகிறேன். இந்த முறை பேச போகிற தலைப்பு பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான தலைப்பு. இந்த தகவல் வந்து யார்கிட்டையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரியும், கிராமத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே மேக்ஸிமம் விஏஓன்னா எல்லாருக்கும் தெரியும். கிராம நிர்வாக அலுவலர்னா யாருன்னு தெரியும். அவர்கிட்ட தான் மணிகாரன்னு சொல்லுவாங்க கிராமத்தில். அவர்கிட்ட தான் போய் இந்த பட்டா சிட்டா, விவசாய நிலத்துக்கு ஏதாவது லோன் வாங்கணுன்னா அடங்கல்லாம் போய் வாங்குவாங்க. ஏதோ வருமான பிறப்பு சான்றிதழ், வருமான சான்றிதழ், அப்புறம் இறப்பு சான்றிதழ், ஊரில் ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா அவர் தான் சர்டிஃபிகேட் கொடுக்கணும். ஜாதி சர்டிஃபிகேட்டுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கு இல்லையா, அது கொடுக்கணுன்னா கூட VAO வந்து ரெக்கமெண்ட் பண்ணால் தான் சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க தாலுகா ஆஃபீஸில். ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு VAO ஆஃபீஸுக்கு போகிறேன்னு வச்சுக்கோங்க, தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்துலேயும் இது நடக்குது. VAO பார்க்க போனீங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆஃபீஸ் பூட்டி இருக்கும், ஆளே இருக்க மாட்டார். எங்கே போயிருக்காருன்றது அந்த தகவல் பலகையில் கூட இருக்காது. நான் அதை பற்றி ஏற்கனவே ஒரு பதிவு கூட போட்டிருக்கேன். அந்தந்த கிராமங்கள்லேயே அந்த VAO வந்து இப்போ ஒரு கிராமம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கிராமத்துலேயே அந்த VAO வந்து குடும்பத்தோடு தங்கி வேலை பார்க்கணும். ஆனால் இவர் என்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன்னு வச்சுங்களேன், இப்போ மதுரைன்னு வச்சுங்களேன், மதுரையிலேருந்து அந்தாண்ட தாண்டி உசிலம்பட்டின்னு வச்சுங்களேன். உசிலம்பட்டி வந்து ஒரு 40 கிலோமீட்டர் இருக்கும். இப்போ உசிலம்பட்டி விஓன்னு வச்சுங்களேன், அவர் உசிலம்பட்டியிலே தங்கி வேலை பார்க்கணும். ஆனால் அந்த VAO என்ன பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா, உசிலம்பட்டியில் தங்கி வேலை குடும்பம் இருக்காமல் மதுரையில் குடும்பம் இருப்பார். உசிலம்பட்டிக்கு VAO ஆஃபீஸ்க்கு வந்து வந்து போவார். இந்த மாதிரி வந்து போகும்போது என்ன ஆகும்னா, மக்களுக்கு தேவையான அடிப்படை தேவையான சர்டிஃபிகேட் சான்றிதழ்களே அவங்களால டைமில் வாங்க முடியாது. VAO போய் பார்த்து அப்ளிகேஷன் கொடுத்து வாங்க முடியாத நிலைமை போயிடும். ஒரு கிராமத்தில் ஒரு குற்ற நிகழ்வு நடக்குது அப்படின்னா காவல்துறைக்கு அடுத்து அந்த குற்றத்தை பற்றி தகவல் கொடுக்கறதுக்கு ரொம்ப அதிகாரம் படைச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா VAO தான். இப்போ நிறைய கிராமத்தில் ஒரு கொலை கூட நடந்துருச்சுன்னா காவல்துறைக்கு வந்து தகவல் கொடுக்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா VAO. VAO கொடுத்து நிறைய வழக்கு கூட போட்டிருப்பாங்க. நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, செய்தித்தாளில் படிச்சிருப்பீங்க. இப்போ அந்த VAO வந்து கிராமத்தில் போனீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து சரி, நிறைய ஊரில் நான் செய்தித்தாளில் பார்த்துருக்கேன், பத்திரிகையில் டிவியில் கூட பார்த்துருக்கேன். லஞ்சம் கேட்குறது, மனு கொடுக்குற மனுதாரரை வந்து மரியாதை குறைவாக பேசுகிறது, டைமுக்கு இருக்கிறது கேட்டால் பதில் சொல்கிறது இல்லை. அந்த மாதிரி VAO வந்து நீங்கள் ஏதாவது கிராம நிர்வாகத்துக்கு போய் உங்களுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் கேட்டு கொடுக்கல, அவர் கிராமத்திலே தங்கி வேலை பார்க்குறது இல்லை, அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது குறைகள் இருந்ததுன்னா அந்த சம்மந்தப்பட்ட VAO மேலே நீங்கள் வந்து புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்கலாம்.
அது பற்றியான விஷயத்தை பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். முக்கியமான தலைப்பு. வாங்க விஷயத்துக்குள்ளே போயிடலாம். கிராமத்தில் தங்கி VAO நிறைய பேர் பணி போடுறதில்ல, அதனால் மக்களுக்கு தேவையான அத்தியாவசியமான தகவல் கிடைக்கிறதில்ல. அதை பற்றி சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ரிட்பெஷன் MD number 13916/2019 அப்படின்னு ஒரு வழக்கு போடுறாங்க. ஒருத்தர் போடுறாரு, எங்கள் ஊரில் கிராமத்தில் VAO தங்குறதே கிடையாது, ஏற்கனவே இதை பற்றி உயர்நீதிமன்றம் கிராமத்திலே தங்கி தான் VAO வந்து வேலை செய்யணும்னு சொல்லி அவர் கேட்குறதில்ல அப்படின்னு ரிட்டு பெட்டிஷன் அவர் நீதி பேரணை போடுறாங்க. அதில் நீதியரசர் வந்து ஒரு உத்தரவு போடுறார். அந்த VAO மேலே இது மட்டும் இல்லாமல் VAO மேலே சர்டிஃபிகேட் கொடுக்குறதில்ல, போகிறதில்ல, வரதில்லை. VAO சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா ஒரு குறை தீர்க்கிறதுக்கு ஒரு இப்போ உங்களுக்கு உதாரணமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, மண்டே பெட்டிஷனுக்கு போய் கலெக்டர் கொடுக்குறீங்க எல்லாமே, திங்கக்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட குறை தீர்க்கிறதுக்கு ஒரு மனு கொடுக்குறீங்க இல்லையா? அதே மாதிரி VAO மேலே வர்ற புகார்களை விசாரிக்கிறதுக்கு ஒரு தனி ஒரு அமைப்பு, குறை தீர்க்கிற ஒரு அமைப்பு வந்து ஒரு செல்லு வந்து ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி ஹைகோர்ட் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவு வந்து மதுரை, நான் சொன்னேன் இல்லையா, அந்த வழக்கு number writ petition number MD number 13916/2019, அதில் கடந்த 1/7/2019 மதுரை கிளை வந்து உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. அதன் அடிப்படையில் இப்போ வாய் வழியாக நம்ம சொன்னோம்னு வச்சுங்களேன், VAO மேலே நீங்கள் வந்து ஒரு புகார் கொடுக்குறீங்க, அந்த புகாரை விசாரிக்கிறதுக்கு யார் எவ்வளோ நாளில் எடுக்கணும், என்ன அதுக்கான விதிமுறைகள் என்ன அப்படின்றது விஷயம் தெரியணும்ல. அதுக்காக நான் என்ன பண்ணேன், அண்மையில் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் ஒரு அப்ளிகேஷன் போட்டேன். வருவாய் நிர்வாக ஆணையருக்கு மனு போட்டேன். அவங்க எனக்கு அண்மையில் ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அது எப்போ பார்த்தீங்கன்னா RTIயில் ஒரு பதில் கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் ஒரு ROC ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருக்காங்க. இதே மாதிரி தான் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துலேயும் ஒரு சுற்றறிக்கை போட்டிருக்காங்க. நீங்கள் அந்தந்த மாவட்டத்தில் கூட நீங்கள் RTI போட்டு வாங்கலாம். நான் திருவண்ணாமலை மாவட்டமும் கேட்டிருக்கேன். அது வந்துச்சுன்னா இப்போ இந்த வீடியோ போடுற பாருங்கள், இந்த RTIயில் வாங்கின அந்த பதில், மதுரை உயர்நீதிமன்றத்தில் கொடுத்த தீர்ப்பு எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணிங்க, படித்து பார்த்துக்குங்க. நீங்கள் VAO மேலே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்போ கொடுக்கும்போது நான் கொடுக்குற அந்த மதுரை கிளையோட தீர்ப்பு, இந்த சுற்றறிக்கை, இதை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டவுன்லோட் பண்ணி எடுத்து பெட்டிஷனோடு சேர்த்து கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. அப்போ நடவடிக்கை எடுக்கலை, எல்லா உங்கள் குறைகளை வந்து VAO மேலே புகார்களை பதிவு அஞ்சலில் அனுப்புங்க. இந்த சுற்றறிக்கையோட நடவடிக்கைகள்லாம் ஒரு மாதம் கழிச்சு RTI போடுங்க. அந்த மேலே என்ன நடவடிக்கை எடுத்தான்னு கேளுங்க, கண்டிப்பாக நடவடிக்கை எடுத்துருவாங்க. வாங்க விஷயத்துக்குள்ளே போகலாம்.
சென்னை மாவட்ட ஆட்சித் தலைவர் வந்து 21/8/2019 ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ROC number 13 2013 287/2019 A3. Subject village administration, Chennai district revenue unit, judgment of honourable high court of writ petition MD number 13916/2019, constitution of grievance cell orders issued regarding. ரீடில் high court ஆர்டரை பற்றி சொல்லியிருக்காங்க. எந்த தேதியில் போட்டிருக்காங்க. Judgment of honourable high court read judgment of honourable high court of Madras on writ petition number MD number 13916/2019 dated 1/7/2019. Order. The Honorable High Court of Madras vide judgment read above the as directed constitute grievance cell in the district level are ordered to take on up complaints received from the public against the village administrative officer who does not reside in their respective duty village. As per the direction of Honorable High Court of Madras, it is hereby ordered the constitute of grievance cell in Chennai District Revenue Unit consisting the following officials. என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிராமத்திலே சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி கிராம அலுவலர்கள் அவங்க சம்மந்தப்பட்ட கிராமங்களிலே வசிக்கணும். அப்படி வசிக்காத கிராம அலுவலர்கள் மேலே பொதுமக்கள் யாராவது புகார்கள் கொடுத்தா சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுப்படி மாவட்டந்தோறும் ஒரு குறை தீர்க்கிறதுக்கான ஒரு பிரிவை கீழ்கண்ட விவரப்படி நாங்கள் அமைக்கிறோம். சென்னை மாவட்டத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர் சென்னை டிஸ்ட்ரிக்ட், அவர் தான் தலைவர். அவருடைய செல் நம்பர் கொடுத்துட்டாங்க. அப்புறம் அவர் தான் வந்து அந்த கிரீவன்ஸ் செல்லுக்கு தலைவராக இருப்பார். அதாவது கிராம நிர்வாக அலுவலர்கள் மீதான புகார்களை விசாரிக்கிறதுக்கு சென்னை மாவட்டத்தில் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மாவட்ட வருவாய் அலுவலர். அடுத்தது இன்ஸ்பெக்ஷன் செல் ஆஃபீஸர், அவர் தான் வந்து இதுக்கு உறுப்பினர். அப்புறம் வந்து ஹசூர் சிரஸ்தார் ஜென்ரல் சென்னை டிஸ்ட்ரிக்ட், அவர் தான் மெம்பர். இந்த அப்புறம் இதை சொல்லிட்டு விஷயத்தை சொல்கிற பாருங்க. The grievance cell on receipt of any complaint from anywhere from Chennai district revenue unit against the village administrative officer within a period of 3 days, the village administrative officer shall be summoned and after giving an opportunity of being be heard to him, the grievance cell shall recommend suitable disciplinary action against the erring village administrative officer if they found reason to recommend the disciplinary action. அப்படின்னா இப்போ எனக்கு ஒரு VAO Chennai மாவட்டத்தில் இருக்கிற கிராம நிர்வாகர் சொந்த கிராமத்திலே வசிக்கலை, வேறு ஊரில் வசிக்கிறாரு, இல்லை சர்டிஃபிகேட் கொடுக்குறதுல ஏதாவது ஒன்று பண்ணுறாரு அப்படின்னா நீங்கள் விஓ மேலே என்ன புகார் யாருக்கு அனுப்பணும்னு பார்த்தீங்கன்னா சென்னை மாவட்டத்தோட மாவட்ட வருவாய் அலுவலருக்கு, அவர் தான் தலைவர், அவருக்கு நீங்கள் புகார் அனுப்பணும். புகார் வாங்கினதுலேருந்து 3 நாளைக்குள்ளே விஓவுக்கு சம்மன் போட்டு விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கும்போது உங்களுக்கும் வந்து வாய்ப்பு கொடுக்கணும், உங்களையும் கூப்பிட்டு விசாரிப்பாங்க. அவர் ஏதாவது தப்பு பண்ணியிருந்தால் அவர் அவர் மேலே துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறதுக்கு உடனடியாக பரிந்துரை பண்ணணும். Such recommendation report shall be forward to the concerned disciplinary authority who shall immediately take disciplinary action against the village administrative office by framing charges and placing village administrative officer concerned under suspension. என்ன புரியுது? அவர் மேலே என்ன துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கணுமோ அதை பரிந்துரை பண்ணி அந்த சம்மந்தப்பட்ட அமைப்பு இப்போ போட்டிருக்காங்களே, ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த டிஆர்ஓக்கு அவருக்கு அந்த கமிட்டி வந்து அனுப்பிச்சிடணும். அனுப்பிச்சிட்டு அவர் மேலே வந்து அந்த ஒழுங்கு நடவடிக்கைக்கான அந்த நடவடிக்கை குறிப்புகளை வந்து உருவாக்கணும். உருவாக்கி அந்த விஓ வந்து சஸ்பெண்ட் பண்ணிடணும்னு சொல்கிறாங்க. சஸ்பெண்ட் பண்ணி such action shall be taken by the disciplinary authority on receipt of recommendation report with grievance cell within a period of 1 week. ஒரு வாரத்துக்குள்ளே இந்த குறை தீர்க்கும் பிரிவு யார் தலைமையில் அமைச்சிருக்கான்னு சொல்லியிருக்க மாட்டீங்களா, மாவட்ட வருவாய் தலைவரில் அந்த அமைப்பு அந்த சம்மந்தப்பட்ட கிராம நிர்வாக அலுவலர் மேலே ஒரு வாரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுத்துடணும் அந்த பரிந்துரையின் பேரில். If action is taken against the erring village administrator by the disciplinary authority as set out by suspending the individual during the pendency of the disciplinary proceedings, alternative arrangement shall be made by the respective appointment of authority in order to ensure that work village not be affected. இதில் அது மட்டும் சொல்லலை, இப்போ உங்கள் கிராமத்தில் இருக்காங்க, அந்த கிராம நிர்வாகர் ஊர்லேயே வசிக்கல, இல்லை ஒரு உங்களுக்கு கொடுத்த மனுவில் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னா அந்த விஓ சஸ்பெண்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் உடனடியாக உங்கள் கிராமத்துக்கு ஒரு விஓ உடனடியாக அப்பாயின்ட் பண்ணணும், அவங்க வேலை பாதிக்காமல் அளவில் அப்படின்னு சொல்கிறாங்க இதில். Further, the judgment read above has been pointed out the disciplinary action can be initiated against the higher officials like revenue divisional officer and tahsildar for not having taken action against the erring administrative officer. Hence, the hereby instructed that take necessary action based on the recommendation of the grievance with respect to time. இப்போ நீங்கள் விஓ மேலே கொடுக்குற கம்ப்ளைண்ட் மேலே தாசில்தார், ஆர்டிஓ அவங்கள நடவடிக்கை எடுக்கலைன்னா அவங்க மேலே இருக்கிற உயர் அதிகாரி யார், மாவட்ட அலுவலர், கலெக்டர், அவங்கெல்லாம் வந்து அந்த ஆர்டிஓ மேலேயும் தாசில்தார் மேலேயும் உடனடியாக வந்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். எதுக்காக? விஓ மேலே நடவடிக்கை எடுக்காததுக்காக. அப்புறம் அந்த விஓ மேலே சொல்லியிருக்கிற அந்த ஒழுங்கு நடவடிக்கையை இந்த இதில் சொல்லியிருக்கிற மாதிரி உயர்நீதிமன்ற உத்தரவு சொல்லியிருக்கிற மாதிரி குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே கட்டாயமாக நடவடிக்கை எடுத்தாகணும் அப்படின்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர், சென்னை மாவட்ட ஆட்சித்தலைவர் சீதாலட்சுமி கையெழுத்து போட்டிருக்காங்க. இப்போ இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி இதே அமைப்பில் தான் வந்து ஒவ்வொரு தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒரு கிராம நிர்வாக அலுவலர்கள் மீதான புகார்களை விசாரிக்க ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அப்போ நீங்கள் இந்த பேஸ் பண்ணி நீங்கள் உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற மாவட்ட வருவாய் அலுவலருக்கு நீங்கள் அந்த புகார்களை அனுப்பலாம்.
இல்லை உங்களுக்கு அப்படி தெரியல அப்படின்னா சம்மந்தப்பட்ட மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு இந்த ஜிஓவை டவுன்லோட் பண்ணி உயர்நீதிமன்றம் பிறப்பித்திருக்கிற இந்த இது பிரகாரம் எங்கள் ஊர் VAO இந்த மாதிரி கிராமத்திலே வசிக்கலை, அவர் சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேன்றாரு, அவர் எங்கே இருக்காருன்னு தெரியல, எப்போ பார்த்தாலும் ஆஃபீஸ் பூட்டியே இருக்குது, அதனால் அவர் பேர் நடவடிக்கை எடுக்கணும்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மனு வாங்கினதுலேருந்து 3 நாளைக்குள்ளே நடவடிக்கை எடுத்துக்கணும். அதிகபட்சம் ஒரு வாரத்துக்குள்ளே நடவடிக்கை எடுத்து முடிச்சிடணும். இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிவிக்கணும். அப்போ நீங்கள் இதெல்லாம் பயன்படுத்தும் போது இந்த நான் கொடுத்துருக்க இந்த தீர்ப்பு, இந்த இந்த சுற்றறிக்கை இதெல்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறோம். இதை டவுன்லோட் பண்ணி எடுத்து பயன்படுத்துங்க. எடுத்த நடவடிக்கையை குறித்து நீங்கள் ஒரு மனு தபால் அனுப்பிச்சிருங்க, ஒரு 15 நாள் வெயிட் பண்ணுங்கள், இல்லை ஒரு மாதம் வெயிட் பண்ணுங்கள். அது மேலே என்ன நடவடிக்கை எடுத்தீங்கன்னு ஒரு ஆர்டிஐ போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான வேலைகள் கண்டிப்பாக நடந்துடும். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கணும். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணு, யூடியூப் சப்ஸ்கிரைப் பண்ணு. நன்றி, வணக்கம்.